அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜி போப் மற்றும் வீரமாமுனிவர். ஓகேவா? இவங்க ரெண்டு பேர் பத்தி தான் இப்ப நான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். ஸோ ஓகே, நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தி டீட்டெயில்ஸ் தெரியாதவங்க ஒரு முறை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். சின்ன ஒரு டூ மினிட்ஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதனால சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரூப் ஃபோருக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம அவருடைய அகாடமியில் கண்டக்ட் பண்றாங்க. இதற்கான ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்க வெளி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க, ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் இல்லை அப்படின்னு பட்சத்தில் நீங்க ஆன்லைன்ல எழுதிக்கலாம், இல்லை டேரெக்டாக வந்து அகாடமியில் நீங்க டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வாங்கி எக்ஸாமும் எழுதிக்கலாம். ஓகேவா? உங்களோட ஃபீஸ் என்ன அப்படின்னா, ஆன்லைனுக்கு தௌசண்ட் ருபீஸ், ஆஃப்லைனுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ். கிட்ட உங்களுக்கு ஒரு முப்பது இதில் கவர் ஆகும். ஓகேவா? ஸோ நம்மளுடைய வகுப்புகள் எப்படி போயிட்டு இருக்குன்னா, யூடியூப்ல இந்த பார்ட் டைம் இருக்கு இல்லையா, எவ்ரி ஃப்ரைடே நமக்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த எவ்ரி ஃப்ரைடேக்கு முன்னாடி அந்த சிலபஸை நம்ம யூடியூப் வாயிலாக உங்களுக்கு ஆன்லைன்ல உங்களுக்கு கிளாஸாக எடுத்து நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஓகேவா? அப்போ இந்த பார்த்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா, பொது தமிழ்ல ஆறாம் வகுப்பு முதல் பருவம் அகரவரிசைப்படுத்தி எழுதுக ஓரெழுத்து ஒரு மொழி. ஆல்ரெடி இந்த ரெண்டு டாபிக்கும் நாங்க எடுத்து அமிச்சாச்சு, நம்ம லிஸ்ட்ல இருக்கும் பாத்துங்க. இப்போ ஜி போப் மற்றும் வீரமாமுனிவர் பத்தி பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்பர் சீரிஸ், கணிதத்துல நம்பர் சீரிஸ் நம்ம எடுத்து அமிச்சாச்சு. நம்மளுடைய யூடியூப் சேனல்ல ஸ்டார் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஒரு பிளேஸ் லிஸ்ட் இருக்கும், அதுக்குள்ள போய் பார்த்துக்கலாம். சரியா? இப்போ என்ன அப்படின்னா, ஜி போப் மற்றும் வீரமாமுனிவர் பற்றிய நம்ம பாடத்தை இப்போ பார்க்கலாம். ஓகேவா? ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். ஓகேவா? Nine eight nine four one seven eight zero double two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். சாரி, சரி, ஓகே. யார் இந்த ஜி போப் முதல்ல பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜி போப் வந்து எதற்காக தமிழ்நாட்டுக்குள்ள வராரு, அவர் வந்து தமிழ் பற்று மீது ஏற்பட்டு எப்படி தமிழ்ல ரொம்ப ஆர்வம் கொண்டாரு என்பதை நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவர் எந்த எங்க பிறந்தார், அவருடைய ஊர் பேர் என்ன, அவருடைய பெற்றோர் பேர் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ நிறைய பேர் ஜியு போப்னு சொல்றாங்களே, சி ஜியு போப். ஓகேவா? இப்படி பார்க்கும்போது அப்ப ஜியூ மீனிங் என்ன, G U G U Pope, G U போப்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ இந்த ஜியூனுடைய மீனிங் என்ன அப்படின்னா, George Uclo. Okay, George Uclo Pope அவர் பேரு. ஓகேவா? இப்போ இவர் எங்க இருந்து வராரு அப்படின்னா, பிரான்ஸ்ல இருந்து வர்றாரு. பிரான்ஸ்ல எங்க இருந்து? எட்வர்ட் தீவு, எட்வர்ட் தீவுன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில இருந்து இந்த நபரான ஜி போப் அவர்கள் வராரு. பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இவர் பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜான் போப், கெத்தரின் யுலாக். ஓகேவா? கெதரின் உலாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட மதர் பேரு. இவருடைய காலகட்டம் என்ன அப்படின்னா இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி எட்நூத்தி இருபது பதினொன்னு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. சரியா? இவருடைய காலகட்டம் வெரி இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுங்க. இவரு தமிழகத்துல வந்து வரும்போது அவருக்கு தமிழ் சொல்லி கொடுத்த ஒரு தமிழ் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ராமானுஜ கவிராயர். இவர் தான் தமிழ் கற்பித்த ஒரு தமிழ் ஆசிரியர். ஓகேவா? இவர் ஏன் சார் இங்க இந்தியாக்குள்ள வராரு, காரணம் என்ன அப்படின்னா இந்த காலகட்டத்துல நம்ம யாருக்கு அடிமையா இருந்தோம்? இங்கிலாந்துக்காரங்கிட்ட அடிமையா இருந்தோம். சரியா? இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகள் நம்மள அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அதுல பிரான்ஸ்ல இருந்து கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக இந்தியாவுக்கு வரக்கூடிய ஒரு டீமுக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா போப்பின் தலைமை, அதாவது ஜி போப்புடைய தமையனார்னா யார்? அண்ணன் ஹென்றி அவர் பேர். ஓகேவா? ஹென்றி என்ன பண்றாரு அப்படின்னா தமிழகத்துக்கு வரக்கூடிய அந்த டீமுக்கு தலைமை தாங்குறார். எதுக்கு? தன்னுடைய கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக இந்த தமிழகத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு டீமுக்கு தலைமை தாங்குவர் யார் என்றால் ஜி போப்புடைய அண்ணன். அவர் பேர் என்ன? ஹென்றி. ஓகேவா? இவர் தலைமையில வராங்க. இவருக்கும் ஒரு ஆசை வருது, ஜி போப்புக்கும் இது போல வந்து ஒரு சமயத்தை பரப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுமேன்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்படுறாரு. அதுக்கு ஏற்றார் போல வயதிலே அவருக்கு ஒரு வாய்ப்பு தராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதா தப்பா வரும். ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல தமிழகத்துல சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்படுறாரு நம்மளுடைய ஜி போப் அவர்கள். ஓகேவா? அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவர் பிரான்ஸ்ல இருந்து இங்க வரணும், தமிழகத்துக்கு வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு திங்கள், எட்டு மாதம் ஆகுமா. ஓகேவா? பாய்மர கப்பல்ல சென்னை வர அவருக்கு எட்டு மாதம் ஆகும். அந்த எட்டு மாசத்துல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தமிழ் வடமொழி கத்துக்கிறாரு. அந்த அந்த எட்டு மாத காலத்தை வீணாக்காம தமிழை கத்துக்கிறாரு. எப்படி கத்துக்கிறாரு அப்படின்னா அவர் சென்னை வந்ததும் சொற்பொழிவு, தமிழில் சொற்பொழிவாற்றும் அளவுக்கு தமிழை கற்றுக்கொண்டு வருகிறார். அந்த எட்டு மாத காலத்தை வீணாக்காம படிச்சுன்னு வர்றார். சரியா? சரி, நெக்ஸ்ட் பார்ப்போம். வரும்போது என்ன பண்றாங்க, சென்னை வந்துட்டாரா? சென்னை வந்ததுக்கு அப்புறம் அவர் ஃபர்ஸ்ட் எங்க நடத்துறாரு அப்படின்னா சென்னையில சாந்தோம் அப்படின்னு ஒரு பகுதியில தான் அவருக்கு சமய பரப்பு பணியை கொடுக்குறாங்க. சென்னைக்கு பிறகு அவர் எங்க போறாரு அப்படின்னா திருநெல்வேலிக்கு போறாரு. ஓகேவா? திருநெல்வேலியில எங்கன்னா சாயர்புரம் அப்படின்னு ஒரு பகுதியில கிட்டத்தட்ட அவர் என்ன பண்றாரு அப்படின்னா எட்டு ஆண்டுகள். ஓகேவா? நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஒன்பது. ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகள் என்ன பண்றாரு அப்படின்னா திருநெல்வேலி பகுதியிலிருந்து சமய பரப்பும் பணியை மேற்கொள்கிறாரு. பிளஸ் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சாயர்புரத்திலே சில பள்ளிகளையும் நிறுவுறாரு. யாரு? ஜி போப் அவர்கள். சோ நெக்ஸ்ட் பாயிண்ட் சொல்லிட்டு பார்த்தோம்னா அவரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இங்கிலாந்து சென்று திருமணம் செய்து கொள்கிறார். எப்போ? அவர் வந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும் Forty two to nine forty nine வரைக்கும் திருநெல்வேலியில சமய பறக்கும் பணி செய்யறாரு. அவர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல திருப்பம் எங்க போறாரு, இங்கிலாந்து சென்று திருமணம் செய்து கொண்டு தன் மனைவியுடன் திரும்பவும் சமய பணியாற்ற இந்தியா தமிழகத்துக்கு வராரு. சரியா? அவன் ஆனா இந்த பாட்டி எங்க வர்றாரு அப்படின்னா தஞ்சாவூருக்கு போறாரு, திருநெல்வேலியில் வரல. என்ன பண்றாரு, பாய்மர கப்பல்ல எட்டு மாதங்கள் பயணம் பண்ணி வராரு. நேரா வந்து சென்னை சாந்தோம்ல பணியை செய்யறாரு. பிறகு அங்கிருந்து திருநெல்வேலி போறாரு, சாயர்புரம். அங்க ஒரு எட்டு ஆண்டுகள் பணி செய்யறாரு. திருப்ப என்ன பண்றாரு, இங்கிலாந்து போயிட்டு திருமணம் செய்து கொண்டு தன் மனைவியுடன் திரும்ப சென்னை தமிழகம் வராரு. ஆனா இப்ப வரும்போது எங்க வராரு அப்படின்னா தஞ்சாவூருக்கு போறாரு சமயத்தை பரப்புறதுக்கு. ஓகேவா? தஞ்சாவூருக்கு போறாரா? அடுத்து இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். தஞ்சாவூர் தன் சமய பணியை மேற்கொண்டு செய்து வருகிறார். பிறகு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு போன்ற ஏடுகள், இதெல்லாம் வந்து ஏடுகள், இதழ்கள், அதுல தமிழ் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிடுறாரு. இது இதுல இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு போன்ற ஏடுகள்லாம் என்ன, அந்த இதழ்கள்ல இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தமிழ் மொழி பற்றி ஆய்வுகளை வெளியிடுறாரு. ஓகேவா? எப்போ எப்படி இல்ல ஆங்கிலத்துல வெளியிடுறாரு, ஞாபகம் வச்சுங்க. இந்த கட்டுரைகள்ல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா புறநானூறு, புறப்பொருள் வெண்பா மாலை போன்ற தமிழ் புலவர் வரலாற்றுகளையும் எழுதுறாரு. பாருங்க, ஒரு ஒரு அயல்நாட்டவர் தமிழ் மீது பற்று கொண்டு என்ன பண்றாரு, தமிழ் மீது ஆய்வுகளை மேற்கொள்றார். புறநானூறு, புறப்பொருள் வெண்பா மாலை போன்ற தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். சரியா? ஒரு கட்டுரை வெளியிடுறார். இது ஒரு முக்கிய பாயிண்ட் பாயிண்டா கொடுத்திருக்காங்க. அடுத்து இவர் என்ன பண்றாரு தெரியுமா, தமிழகத்தில் உள்ள தமிழில் உள்ள நீதி நூல்களை தொகுக்கிறார். நீதி நூல்களை நீதி நூல்களை தொகுத்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு நூல்கள் பா பாருங்களேன். நீதி நூல்களில் இருந்து பொறுமை, சினமின்மை, கோபம் படாமல் இருக்கிறது, கண்ட்ரோல் பண்றது, பொறுமையா இருக்கிறது, சினமின்மை, கோபம் படாம இருக்கிறது, நட்பு, இவற்றையெல்லாம் கலெக்ட் பண்றாரு. நீதி நூல்களிலிருந்து கலெக்ட் பண்ணி அறுநூறு செயல்களை தொகுப்புகளாக கொண்டு தமிழ் செய்யுள் கலம்பகம், முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுங்க, தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் ஒரு தொகுப்பை வெளியிடுறார். ஓகேவா? வெளியிடுறாரு. பிளஸ் அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்குறாரு, ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட், தமிழ் செய்யுள் கலம்பகம் அறுநூறு பாடல்களை கொண்டது. இது ஒரு பாயிண்ட். அது மட்டும் இல்லாம இவரு தமிழ் ஆங்கிலம் மற்றும் ஆங்கிலம் தமிழ் அவங்க ஊரு அவங்களுடைய மக்களுக்கும் புரியும் வகையில தமிழிலிருந்து ஆங்கிலம், ஆங்கிலம் டு தமிழ் அகரா அகராதியை வெளியிடுறார். சரியா? அகராதியை வெளியிட்டவர் யார் என்றால் நம்முடைய ஜி போப் அவர்கள். அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல உதகமண்டலம் சென்று ஒரு பள்ளி ஒன்றை நிறுவுறார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் தாயகம் போயிடுறாரு. எங்க? லண்டன், சாரி இங்கிலாந்து போயிடுறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டுகள் என்ன பண்றாருன்னா இங்கிலாந்துல பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு ஆசிரியராக பணி செய்யறார். பாருங்களேன், வெளிநாட்டவர் சமயம் பறக்கிறதுக்காக வந்தவர் தமிழ் மீது கொண்ட பற்றால நிறைய நூல்கள் தொகுத்து வெளியிட்டு இருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கிட்டு தன்னுடைய இங்கிலாந்து நாட்டுல போயிட்டு இங்கிலாந்து பல்கலைக்கழகத்துல தமிழ், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளுக்கு பேராசிரியராக பணி செய்றாரு இருபத்தி மூன்று ஆண்டுகள். இது கேள்வி வந்திருக்கு. எத்தனை ஆண்டுகள் அவர் வந்து அந்த காலேஜ்ல ஒர்க் பண்ணாருன்னா இருபத்தி மூன்று ஆண்டுகள். ஓகேவா? நெக்ஸ்ட், இவர் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக தமிழை படிச்சுட்டு இருக்காராம். தமிழ் மீது அவ்வளவு ஆர்வம் கொண்டு என்ன பண்றாரு, நாற்பது ஆண்டுகளாக தமிழை படித்துக் கொண்டு வருகிறார். அதனுடைய வெளிப்பாடாக என்ன பண்றாரு அப்படின்னா, சுவைத்த பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு அவருடைய எண்பதாவது வயசுல அவருடைய எண்பதாவது வயதுல திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிடுறார். Notice a point. G Pope எப்பவுமே ஆங்கிலத்துல தான் மொழிபெயர்ப்பார். வீரமாமுனிவர் என்னைக்குமே லத்தீன்ல தான் மொழிபெயர்ப்பார். இது நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? இப்ப என்ன ஆகுது, ஜி போப் அவர்கள் நாற்பது ஆண்டு காலமாக திருக்குறளை படிக்கிறாரு. ஆனா அவரு தன்னுடைய எண்பதாவது அகவையில் எண்பதாவது வயதில் தான் திருக்குறளினுடைய இரண்டு பால்களை வெளியிடுறாரு ஆங்கிலத்துல. சரியா? பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம திருக்குறளை அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இயேசுநாதரின் இதய ஒளி அப்படின்னு சொல்றாரு. மலை மலை உபச உபதேசத்தின் எதிரொலி என புகழ்கிறார். திருக்குறளை எப்படி கடவுள்கிட்ட ஒப்பிடுறார். கிறிஸ்தவர்களுக்கு இயேசு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுள் இல்லையா? அந்த கல கடவுளிடம் ஒப்பிடக்கூடிய ஒரு நூலாக இருக்கக்கூடிய ஒரு நூல் எதுன்னா தமிழகத்துல திருக்குறளை ஒப்பிடுறாராமா. Notice point. இப்போ நெக்ஸ்ட், எலிமெண்டரி தமிழ் கிராமர் அப்படின்னு ஒரு இலக்கண நூலை எழுதி வெளியிட்டிருக்காரு. இந்த இலக்கண நூலை தான் திருவிக்க அவர்கள் படித்ததாக சொல்றாங்க. திருவிக்க படித்த முதல் இலக்கண நூல் எதுனா எலிமெண்டரி தமிழ் கிராமர் சொல்லக்கூடிய ஜி போப் எழுதிய அந்த இலக்கண நூல் தான். சரியா? அடுத்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல தொள்ளாயிரத்துல திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். புறப்பொரு வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் முதலிய நூல்களையும் பதித்தார். தனது கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று எழுத சொன்னவர் நம்முடைய ஜி போப். தருக்கம் என்பது அறிவாய்வு, தத்துவம் என்பது மெய்யறிவு என்று கூறியவர் நம்முடைய ஜி போப் அவர்கள். ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து முக்கியமான பாயிண்ட். அடுத்து யாரு? அடுத்து வீரமாமுனிவர் பத்தி பார்க்க போறோம். சரியா? இதுதான் ஜி போப் பத்திய முக்கியமான குறிப்புகள். இது ஓல்டு எயித்து புக்ல இருக்கும் content plus government material plus out வெளியிருந்து எடுத்துக்கப்பட்ட சில கண்டென்ட் நான் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது முழுமையா படிங்க, டெஸ்ட்ல பார்க்கலாம். அடுத்து வீரமாமுனிவர். சரி, வீரமாமுனிவர் பத்தி பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா Constantine Joseph Beschi. Okay, Constantine Joseph Beschi அவருடைய இயற்பெயர். இவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். அப்போ இத்தாலினா லத்தீன் மொழியில அவர் எழுதுவார். சரியா? ஓகே.
கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி ஒரு முறை கேள்வி கேட்டிருந்தாங்க, வீரமாமுனிவர் அவர்கள் எந்த வயதுல சமய பணியாற்ற இந்தியாவிற்கு வந்தார், தமிழகத்துக்கு வந்தார் அப்படின்னா முப்பது வயசுல வந்தார். ஓகேவா? முப்பது வயதில் சமய பணியாற்ற தமிழகம் வந்தவர் நம்முடைய கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. அவருடைய பெற்ற பேர் என்ன? கொண்டல் போ பெஸ்கி எலிசபெத். தந்தை தாய் பெயர். காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சாரி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தப்பா இருக்கு, அது மட்டும் சொல்றேன் என்னன்ட்டு. காலம் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. சரியா? நூல்கள் பார்க்கலாமா? Very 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 important நூல்கள். அவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காருங்க. சரியா? பார்க்கலாமா? நூல்கள் பார்க்கலாம். ஞானோபதேசம். ஓகே, ஞானோபதேசம், பரமார்த்த குருக்கதை. பரமார்த்த குருக்கதை என்பது முதல் நகைச்சுவை நூல், ஏளன நூல் சொல்லுவாங்க. நிறைய முறை கொஸ்டின் கேட்டாங்க. தமிழின் முதல் ஏளன நூல் எது? பரமார்த்த குருக்கதை. அடுத்து சதுரகராதி. ஓகேவா? தமிழின் இதுதான் முதல் அகராதின்னு சொல்றாங்க. ஓகேவா? சதுரகராதி என்பது என்ன? டிக்ஷனரி. ஓகேவா? டிக்ஷனரியில நாலு பிரிவு கொண்டிருக்கான். பெயர், பொருள், தொகை, தொடை என்ற நான்கு. சதுர் என்பது நான்குன்னு சொல்லுவாங்க. சதுர் என்பது என்ன? நான்கு. இப்போ இவர் எழுதிய அந்த அகர முதலில நான்கு பாட்டு இருக்கான். தமிழின் அகராதியின் தந்தை என வீரமாமுனிவர் அறிகிறாங்களாம்பா. தமிழ் மொழியின் தந்தை என அறியப்படுகிறார். ஓகேவா? அடுத்து தொன்னூல் விளக்கம் பாருங்களேன். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நூல் தொன்னூல் விளக்கம். ஓகேவா? தொன்னூல் விளக்கம் ஐந்து இலக்கண நூல். இதுவும் ஒரு இலக்கண நூல். குட்டி தொல்காப்பின்னு சொல்லுவாங்க இதை. தொன்னூல் விளக்கத்தை குட்டி தொல்காப்பியம். எழுத்தின் வடிவம் திருத்தி நூற்பாக்கள் உள்ளன. ஏன்னா வீரமாமுனிவர் எழுத்து சீர்திருத்தத்தை மேற்கொண்டவர். எழுத்துக்களை சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறார். இப்படி எழுதலாம், சில கொம்புகள் வரும் இல்லையா, இப்படி போட்டு எழுதுறது இப்படி வரும் இல்லையா, அதை சீர்திருத்தி சில எழுத்துக்களையும் இந்த நூல்களை வெளியிட்டிருக்காராம். வீர சோழியத்தை பின்பற்றி செய்யுளை சத்தியம் தத்தியம் என பிரிச்சிருக்கிறாரு. வீரச்சோழியம் என்ற நூலை பின்பற்றுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது முக்கியமான பாயிண்ட், தொன்னூல் விளக்கம். அடுத்து Thembavani, very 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 important. Thembavani ஏன் அப்படின்னா தேம்பாவணி கிறிஸ்தவர்களுடைய காப்பியமாக அறியப்படுகிறது. இந்த காப்பியத்துல மூன்று காண்டங்களும் முப்பத்தி ஆறு படலங்களும் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்களும் கொண்டதுதான் இந்த தேம்பாவணி. அடுத்து சிற்றிலக்கிய வகைகளும் எழுதியிருக்கிறார். சிற்றிலக்கியங்கள் சிற்றிலக்கியங்கள் பார்க்கலாமா? திருக்காவலூர் கலம்பகம், அடைக்கல நாயகி அம்மானை, சித்தேரி அம்மன் அம்மானை, கருணாம்பாள் பதிகம், அன்னை அழுகல் அந்தாதி. இது ஒரு மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அன்னை அழுகல் அந்தாதி யாருடைய நூல் அப்படி கேட்டிருக்காங்க. அடுத்து இவருடைய உரைநடை நூல் பார்த்தோம் அப்படின்னா வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம். வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம்.
நெக்ஸ்ட் இவருடைய அகராதிகள் பார்க்கலாம். Dictionary Tamil to Latin, Portugal to Tamil. ஓகேவா? இவருடைய லாங்குவேஜ். செந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம் கொடுத்திருக்காரு. இது எழுத்து தமிழ் இலக்கண நூல், எழுத்து தமிழ் இலக்கண நூல். கொடு தமிழ் இலக்கணம் வந்து எழுதியிருக்கிறாரு, அது பேச்சு தமிழ் இலக்கண நூல். ஓகேவா? அடுத்து மொழிபெயர்ப்பு பார்க்கலாம். லத்தீன்ல அவர் எழுதியிருக்கிறாரு. ஜி போப்புனா ஆங்கிலம், வீரமாமுனிவர் லத்தீன். அப்ப பாருங்க, திருக்குறள்ல இரண்டு பால்கள், என்ன பால்? அறத்துப்பால், பொருத்துப்பால், பொருட்பின். ஓகேவா? சரி, இவருக்கு யார் சார் லாங்குவேஜ் சொல்லி கொடுத்தா? தமிழ் ஆசிரியர் பார்க்கலாமா? சுப்ரதீ மதுரை சுப்ரதீப கவிராயர். மதுரை சுப்ரதீப கவிராயர் தான் இவருடைய ஆசிரியர். ஓகேவா? நோட் பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. நம்ம வீரமாமுனிவர் இருக்கார் இல்லையா, அவரு திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு அரசர் பேரு தான் சந்தா சாஹிப். அவரிடம் திவானாக பணியாற்றியவர் யார் என்றால் நம்மளுடைய வீரமாமுனிவர் அவர்கள். திவான் ஞாபகம் வச்சுங்க, கேள்வி கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல. சதுரகராதியில் தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்களை பற்றி கூறியுள்ளார். மதுரை தமிழ் சங்கத்தார் கொடுத்த பட்டம் என்ன? தைரியநாதர். ஆக்சுவலா வந்து இந்த கான்ஸ்டாண்டின் ஜோசப் இந்த கான்ஸ்டாண்டின் என்பது என்னன்னா வீரமானவர் சொல்லிட்டு மீனிங் இருக்கு லத்தீன்ல. இப்போ அவருக்கு என்ன பேர் கொடுக்குறாங்களா, தம் மதுரை தமிழ் சங்கத்தை சேர்ந்த தமிழ் அறிஞர்கள்லாம் இவருக்கு வந்து வீரமாமுனிவருக்கு வந்து தைரியநாதன், அவருடைய ஆங்கில பெயரை மொழியாக்கம் மொழி மாற்றம் செய்து தைரியநாதன் சொல்லிட்டு கொடுக்குறாங்களாம். ஆனா அவரா பண்றாரு பாருங்க, தமிழ் மீது பூண்ட பற்றால் தன் பெயர் என்ன பண்றாரு? தைரியம்னா என்ன? வீரம்ல, வீரம், தைரியநாதர். அப்ப என்ன பண்றாரு? வீரமாமுனிவர். சரியா? இந்த பேரை ஆட் பண்ணிக்கிறார். நாதர்னா என்ன? முனிவர். அப்ப வீரமாமுனிவர் தைரியநாதனை தமிழ்ல மாற்றம் செய்து வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி மாத்திக் கொள்கிறார். தமிழில் எழுத்து வரி வடிவத்தை சீர்த்து எடுத்தவர் இவரும் ஒருத்தவர், பெரியாரும் இவரும் சொல்லுவாங்க. ஓகேவா? தமிழ் எழுத்துக்களை சீர்திருத்தம் செய்தவர்கள்ல இவரும் ஒருவர், வீரமாமுனிவர் அவர்கள். ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட், அது மட்டும் இல்லாம யோசப், சூசை, ஜோசப் இந்த வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, இதுல வந்து அந்த வார்த்தைகள் லத்தீன் வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கு பதில் தமிழ்ல பலன், சரி, பலன் என்று அவர் மொழியாக்கம் செய்திருக்கிறார். ஓகேவா? தேம்பாவணி என்ன சொல்றாரு பாருங்க, நம்மளுடைய சொல்லின் செல்வர் இருக்காருல்ல, யாரு சொல்லின் செல்வரான ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை ஏன் சொல்றாரு அப்படின்னா, வீரமா முனிவருக்கு ஒரு புகழாரம் சூட்டுகிறார். என்ன புகழாரம்? தேம்பாவணி, தேம்பாவணி காவலூர் கலம்பகம், ஒரு தேம்பாவணி மற்றும் காவலூர் கலம்பகம், இது அவருடைய நூல்கள் இல்லையா, அது பாருங்க. தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாகவும், கதம்ப மாலை காட்சியளிக்குதான். இது தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலை காட்சியளிக்கிறதாம். பொன்னுள் பொன் மாலையாக விளங்குகிறது, பொன்னுள் பொன் மாலை பொன்னூலாக இலங்குகிறது.
சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என சொல்லின் செல்வரான வீரமா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் புகழ்றார். சரியா? ஒரு முறை கேள்வி கேட்டிருந்தாங்க, வீரமாமுனிவர் அவர்கள் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக திகழ்கிறார் என்று கூறியவர் யார் என்று, வீரமாமுனிவரை புகழ்ந்தவர் யார் என்று கேட்டிருக்காங்க. அவர்தான் நம்மளுடைய சொல்லின் செல்வரான ராபி சேதுப்பிள்ளை. சரியா? இவருடைய பட்ட பேர் தான் இது, சொல்லின் செல்வர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவரு ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல தமிழகம் வந்து முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் சமய பணி செய்யறாராம்பா. தமிழ் பணி செய்யறாரு, தமிழ் பணி செய்யறாரு. புரிஞ்சுதா? அவரு முப்பது வயசுல வராரு. எங்க? இத்தாலியில இருந்து இந்தியா வராரு முப்பது வயசுல. ஆனா செஞ்ச பணிகள் காலம் முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் இங்கே இருக்கிறார். சரியா? அது மட்டும் இல்லாம அவருடைய வாழ்ந்த காலத்துல இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் போன்ற மொழிகள்ல அவர் கத்துக்கிறார். சரியா? இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. சரி, அவ்வளவுதான். இந்த கண்டென்ட் பார்த்தோம் அப்படின்னா நான் ஒரு மூணு புக்ல இருந்து எடுத்திருக்கேன். ஸ்கூல் புக்கு, ஆஹ் தேவிரா அப்படி ஒரு புக் எடுத்திருக்கேன், பிளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியல். இந்த மூணு புக்கில் இருந்து கம்பைன் பண்ணி தான் அந்த கொஸ்டின் பாயிண்ட் நான் எடுத்திருக்கேன். ரீட் பண்ணுங்க, கரெக்டாக படிங்க. வெள்ளிக்கிழமை டெஸ்ட்ல மீட் பண்ணலாம். டெஸ்ட் பேட்ச் யாரும் ஜாயின் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் நம்மளுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரியா? தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.